முன்னாடி போங்க.
நம்ம பெருமாளுக்கு ஜலம், ஜலத்தினாலதான் கும்பாபிஷேகம் பண்றோம். இந்த சரீரத்துக்கு ரத்தம் இருக்கக்கூடிய மகா பசுமாடு, கோடி பசுமாடு, ஒரு கோடி எல்லாம் சொல்லல, வெங்கடஹா அப்படின்னாலும் இந்த கோவிந்தான்னு சொல்றதுனால
கோவிந்தா அப்படின்னு திரௌபதி மாதிரி சரணாகதி பண்ணணும். தர்ம சம்ஸ்தாபக அநாத ரட்சக ஆபத்பாந்தவ சரணாகத வத்சல கருணாசா கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்த கோவிந்தா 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 கோகுல வந்தன கோவிந்த கமலதாட்ச கோவிந்த கீதா தரணீநாயக தினகர தேஜ கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்த ஹரி கோவிந்த் கோவிந்த ஹரி கோ பத்மாவதி பிரிய கோவிந்த.
அந்த பக்கமா தள்ளுங்க, நில்லுங்க, அந்த பக்கமா நில்லுங்க, நல்லா
பொறுமையா இருங்கோ. இப்பொழுது பெருமாளுக்கு பிடித்த வாகனமான அந்த கருட வாகனம் போறோம். பெருமாள் திருவடியில கருட கத்தியம்.
சாமி மேல நிக்கிறவங்க பத்திரமா நில்லுங்க. சாமி மேல இருக்கிறவங்க பத்திரமா நில்லுங்க. helicopter வருது. சாமி மேல இருக்கிறவங்க கொஞ்சம் சேர்த்து நில்லுங்க. எல்லாம் சேர்த்து நில்லுங்க. கட்டி முடியும். காவல்துறை அறிவிப்பு, பக்தர்கள் உங்கள் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காற்று வேகமாக பத்திரமா நில்லுங்க.
அறிவிப்பு பக்தர்கள் தங்கள் உடைமைகளையும் பொருட்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
விஸ்வம் யக்ராமதே சாசனானசனே அபி தஸ்மாத் விஜானதானத விராஜாதி புருஷः புரः யத்புருஷேண ஹவிஷா தேவ யஜ்ஞமதன்வத வசந்தாஸ்யாசீராஜ்யவோ கிரீஷ்மரத்ன சரத்பவிः प्रोक्षण् மந்திரசரீரோம் நமோ நமः.
பக்த கோடிகள் மிகவும் விழிப்புடன் இருக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்தி
காவல்துறை அறிவிப்பு பக்தர்கள் தங்கள் உடைமைகளையும் பொருட்களையும் பத்திரமாக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நகையெல்லாம் பத்திரமா பாத்துக்காங்க. காத்து வேகம் சேர்த்து இருங்க. ஏப்பா அந்த பக்கம் ஏறாதப்பா தம்பி, அந்த பக்கம் ஏறக்கூடாது. அப்படியெல்லாம் ஏறாதீங்க, ஏன்னா அடிப்படை போகுதுப்பா, ஏறாதீங்கப்பா.
அபிஷேக முகூர்த்தः சுமுகூர்த்தः ஸ்மృతి லவந்தோ மகாந்தோ கிருண்ணந்தோ முகூர்த்தகாலே சூர்யாதீனானவானான் கிரகாணாம் அத்யன் அனுகோடினா பலச.
காவல்துறை அறிவிப்பு பக்தர்கள் தங்கள் நகைகளையும் உடைமைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பத்திரமா சேஃப்டியா நில்லுங்க தம்பி, கீழே இறங்கு சொன்னாங்க.
காவல்துறையின் வேண்டுகோள், பொதுமக்கள் தங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக்
பக்தர்கள் தங்கள் உடைமைகளையும்
உங்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நகையெல்லாம் பத்திரமா பாத்துக்கோங்க. கழுத்துல இருக்கிற நகையெல்லாம் பத்திரமா பாத்துக்கோங்கம்மா. சேஃப்டியா நில்லுங்க. காத்து நிறைய வீச.
ஆயதனவான் பவதி ஏவம் வேத ரூபாமாயதனம் வேத.
கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
மகாகும்பாபிஷேக முகூர்த்தः சுமுகூர்த்தः ஸ்ரீ பவந்தோ. அண்ணா அண்ணா அப்படியே இறங்கி வாங்கணும்.
பக்தர்கள் குழந்தைகளையும் அவரவர் உடைமைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்கள் குழந்தைகளையும் அவரவர்கள் பொருட்களையும் பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை எச்சரிக்கை, அவரவர்கள் பொருட்களையும் குழந்தைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே நின்று அமைதி காத்து.
அனைத்து அலுவலர்களுக்கும் அக்ரஹாரம் மலைக்கோயில் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சார், ஏன் எடுத்துருங்க சார். கையில போனு குழந்தை புரிய.
நாமளே எடுத்துடலாமா?
இந்த வாட்டர் can மேல தூக்கி போடாதீங்கப்பா. எல்லாருமே கீழே இருக்கு பாருங்க. இந்த மேல எல்லாம் எங்கேயுமே ஏறாதீங்க. மேல யாரும் ஏறாங்க. காவல்துறை அறிவிப்பு, பக்தர்கள் தங்கள் உடைமைகளை பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நகையெல்லாம் பத்திரமா வேலைக்கு.